ஸ்ரீ சாயி சத்குரு வாணி முடிவுரை. பாபாவின் மதுர வாக்கினை, மதுர வாணியினை கேட்கும் அவகாசத்தை பாபா நமக்கு அருளினார். தாயின் கர்ப்பத்திலிருந்து குழந்தை வெளிவந்தபோது சீழ், இரத்தம் போன்ற அசுத்தங்களால் மூடப்பட்டு இருக்கும். அப்படிப்பட்ட குழந்தையை சுத்தமான நீரில் சுத்தம் செய்து தாயின் அருகில் இருத்துவார்கள். பிரசவ வேதனையை அனுபவித்த அந்த தாய் களைத்து உறக்கத்தில் ஆழ்ந்திருப்பாள். ஓய்வடைந்த தாய் கண்களை திறந்து அந்த குழந்தையை பார்த்து, என் குழந்தை இவ்வளவு சுத்தமாக இருக்கிறதே என்று ஆனந்தம் அடைகிறாள். பாபா தமது மதுரவாணியை சொல்லி சொல்லி களைப்படைந்து பிரம்ம நிலையில் இருக்கிறார். இதற்கிடையில் நாம் பாபாவின் சத்குரு வாணியில் புண்ணிய ஸ்நானம் செய்து பரிசுத்தமாக இருப்போம். பாபா பிரம்ம நிலையில் இருந்து வெளிவந்த பிறகு நம்மை பார்த்து மிகவும் சந்தோஷப்படுவார். பரிசுத்தமாக இருக்கும் குழந்தையை பார்த்து தாய் ஆனந்தப்படுவதைப் போல நம்மை பார்த்து பாபா தன் மடியில் வைத்துக் கொள்வார். சந்தேகப்பட வேண்டாம். அவ்வளவு பவித்திரமானது சத்குருவாணி. பாபாவின் முக கமலத்திலிருந்து வெளிப்பட்டதே இந்த அமிர்தவாணி. எவ்வளவு பாவம் செய்தவர்களானாலும் ஒரு கணத்தில் பரிசுத்தம் அடைய முடியும். இதன் மகிமைகளை யாரும் வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாது. பாபாவின் மதுரவாணியை கேட்டுக்கொண்டிருந்தால் கற்கள் கூட கரைந்து போகும். அந்த கற்கள் மண்ணில் கலந்து மறுபிறவியில் மனிதனாய் பிறந்து சத்குரு சாயின் சேவையை மேற்கொள்ளும். மறுஜென்மம் இல்லாமல் போகும். பாபாவின் வாணியை ஸ்ரத்தையுடன் கேட்டு மனனம் செய்து கொண்டிருந்தால் ஆன்மீக குன்றின் மீது உட்காரலாம். இந்த உடலுடனேயே முக்தியை பெறலாம். இந்த வாணியை கேட்பதற்கு முன் ஜீவர்களின் கர்ம வடிவம் எந்த அளவில் இருந்தாலும் சரி, கேட்டவுடனே சாயின் பாதங்களில் சரணடைகின்றன. பந்த விமுக்தி கிடைக்கும். மோட்சம் உங்கள் வாசல் முன் இருக்கும். நான் உங்கள் பாரத்தை சுமக்கிறேன் என்று வாக்குதானம் செய்த பகவான் சாய் பகவான் ஒருவரே.
சாயிநாதனின் மேல் விசுவாசம் வையுங்கள். சலிப்படைவதை விட்டுவிடுங்கள். கவலையின்றி இருங்கள். இந்த சணத்திலிருந்து உங்களுக்கு சுபம் ஏற்படும். சாயிநாதன் சாட்சியாய் என் வார்த்தைகளை நம்புங்கள். இந்த நூலை ஸ்ரத்தையுடன் ஓதுங்கள். ஆழ்ந்து மனனம் செய்யுங்கள். எப்போதும் ஸ்மரணை செய்யுங்கள். அப்போது உங்கள் வாழ்க்கை படகு நில ஒளியில் இளம் காற்று வீசும்போது சரோவரத்தில் பிரயாணம் செய்தால் எவ்வளவு ஆனந்தமாக இருக்குமோ அவ்வளவு ஆனந்த அனுபூதியை நீங்கள் நேரினில் அனுபவிக்கலாம். சாய் சரணங்களை விடாதே. சாய் நாமத்தை மறவாதே. சர்வே ஜனா சுகினோ பவந்து. சாயி சத்குருவாணியை எழுதின ஆசிரியர் சாய்பாத தூளி சிட்டா வெங்கடேஸ்வராலு சாயி. இத்துடன் சாயி சத்குருவாணி முற்றும். நன்றி. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.